என் பெயர் சுப்பிரமணி. அதாவது ஆயிஷா, பாலாஜி நகர், ஸ்ரீதேவி நகர் என்று 3 நகரம் குடியிருக்கும் பகுதியில் வாழ்ந்து வருகிறேன். இங்கு 500 குடும்பங்கள் இங்கு வசித்து வருகிறார்கள். எங்களுக்கு சாலை என்று சொல்ல போகுமானால் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் சுற்றி செல்வதற்கு தான் இங்கு வழி உள்ளது. அதற்கும் போதுமான போக்குவரத்து வசதி இல்லை. அதனால் நாங்கள் ஏரிக்கரையின் வழியாக நாங்கள் எல்லோரும் பயணம் செய்து கொண்டிருக்கோம். அந்த பயணம் மிகவும் ஆபத்தாகவும் மழைக்காலங்களில் மிகவும் குறுகலாகவும் இருப்பதால் நாங்கள் போய் வருவதற்கு மிகவும் சிரமமாக உள்ளது. இங்கு படிக்கும் பெண்கள், மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள் எல்லோரும் இங்கே வந்து மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள். அதனால் அந்த ஏரிக்கரை ஒட்டியுள்ள சாலையை ஒரு 40 சாலையாக அந்த அரசாங்கம் அமைத்து தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் மனு கொடுத்தோம். அங்கிருந்து எங்களுக்கு உங்களுக்கு கோரிக்கை ஏற்கப்பட்டது. ஆனால் அதுக்குண்டான பண வசதி இல்லை இப்போது என்று தெரிவித்தார்கள். முறையாக அந்த சாலையை விரைவில் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வசிக்கும் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், மேலும் சுகாதார சீர்கேட்டினால் வரும் நோய்களுக்கு மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதற்கு ஒரு போதுமான அளவு சாலை வசதியோ ஆம்புலன்ஸோ வருவதற்கு இங்கு வசதி இல்லாததால் நாங்கள் 4-5 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டும் இருக்கிறது. அதனால் அந்த ஏரிக்கரை ஒட்டிய சாலையை எங்களுக்கு அமைத்து தருமாறு இந்த நகரின் சார்பாகவும் மற்றும் பக்கத்தில் உள்ள ஒரு மற்ற நகர்களும் இந்த சாலையை பயன்படுத்துவதால் அந்த ஏரிக்கரை ஒட்டிய சாலையை மிக விரைவில் எங்களுக்கு சாலை அமைத்து தருமாறு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். வசிக்கும் முதியவர்கள், மிகவும் கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்படுபவர்களுக்கு அவசர உதவிக்காக ஒரு ஆம்புலன்ஸ் அழைத்தாலும் அந்த ஆம்புலன்ஸ் வந்து எங்களை அழைத்து செல்வதற்குள் 4 கிலோமீட்டர் சுற்றி செல்வதால் எங்களுக்கு உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. எங்களுக்கு போதுமான மருத்துவ உதவி கிடைப்பதற்கு தாமதமாகிறது. மேலும் இங்கு வாழும் மக்களுக்கு ஒரு சுடுகாடு, அதாவது முறையான சுடுகாடு என்று எங்களுக்கு இன்னும் இல்லை. போர்க்கால அடிப்படையில் ஒரு இடத்தை காண்பித்திருக்கிறார்கள். அங்கு போதுமான வசதியும் இல்லை, அதற்கு செல்வதற்கு ஒரு வழியும் இல்லை, அந்த சாலையும் இல்லை. ஆனால் அந்த சுடுகாட்டுக்கு தேவையான ஒரு வசதிகளையும் சாலைகளையும் அமைத்து தருமாறும் இங்குள்ள பூங்காக்களையும் தெருக்களையும் பராமரித்து தருமாறும் இந்த கன்னிகாபுரம் பஞ்சாயத்து எல்லாபுரத்தின் ஊராட்சி மன்றத்தின் ஒன்றியத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.